ஓம் நம சிவாயம். அன்பே சிவம், மனமே குரு. இந்த வீடியோவில் குருஜி பேசுகிறேன். இந்த 2025 பிறந்தது. எல்லா மக்களும் நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக வாழ இந்த அங்காளம்மாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதும் நிறைந்து இருக்கணும். இந்த புத்தாண்டு, இந்த ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துகள். நோய் நொடி இல்லாமல் வாழ இந்த குருஜி ஆசீர்வாதமும் இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் ஒரு காரியத்தை சில பேர் எடுத்து செய்கிறீங்க, சில பேர் மறந்துடுறீங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தாய் தகப்பனை நம்ம கனப்படுத்தணும். இந்த தாய் தகப்பனை கனப்படுத்தலை அப்படின்னாக்கா நம்ம பிறந்ததுக்கே அர்த்தம் இல்லாத ஆகிடும். நம்ம சிறு வயதில் நம்மளை அவங்க கைப்பிடிச்சு நடத்தி நமக்கு நல்லது கெட்டதை அவங்க சொல்லி கொடுத்து நம்மளை இந்த அளவுக்கு காப்பாற்றி விட்டுருக்காங்கன்னா, அவங்க முதுமை அடையும் போது நம்ம அவங்க கைப்பிடிச்சி அவங்க உச்சக்காட்டங்கள் முடிகிற விரலையும் நம்ம அவங்களுக்கு நல்லது கெட்டது செய்து தாயை தகப்பனை மனம் கோணாத வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்போதும் நல்லா இருப்பீங்க. தெய்வத்தை நம்ம யாருமே பார்த்ததில்ல, தெய்வம் இருக்கா இல்லையான்னு கூட தெரியாது. ஆனால் நடமாடுற தெய்வம் நம்ம தாய் தகப்பன்தான். இதை கொஞ்சம் உணருங்க. அவங்க சந்தோஷமாக இருந்தாலே நம்ம எட்டாத கனியை பிடிப்போம், சரிங்களா? அதனால் எப்போதும் நம்ம தாய் தகப்பனை கனப்படுத்துங்க, அவங்கள சந்தோஷமாக வச்சிங்க. உங்கள் குடும்பம் மேலும் மேலும் வளர என்னோடய ஆசீர்வாதம். இதை ஏன் நான் இப்போது சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நிறையா பேர் இந்த துன்பத்தில் இருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து குடும்ப சூழ்நிலையும் நம்ம பார்க்கணும். இருந்தாலும் நம்ம தாய் தகப்பன் நமக்கு ஒரு பொண்ணு ஒரு பையனா அப்படின்னு நினச்சி அவங்களுக்கு நம்ம கஞ்சி ஊற்றினாலே போதுங்க, நம்ம வாழ்க்கை மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும்.
நடமாடுற ஒரு தெய்வங்க. இதை என்றைக்கு நம்ம மறந்துடக்கூடாது. நல்லதாக இருந்தால் அதை ஏற்றுக்குங்க, கெட்டதாக இருந்தால் அதை ஒதுக்கிடுங்க. சரியா? நல்லதே நினைப்போம், நல்லதே நம்ம செய்வோம். இந்த ஆங்கில புத்தாண்டு பிறந்திருக்கு. நம்ம மேலும் மேலும் வளர என்னோட ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கும். ஓம் நம சிவாயம். அன்பே சிவம், மனமே குரு. எல்லோரும் நல்லா இருக்க, நோய் நொடி இல்லாமல் வாழ தாயோட ஆசீர்வாதம். ஓம் நம சிவாயம். ஓம் நம சிவாயம்.